அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்புடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த தலைப்பின் பெயர் வந்து கோவிலூர்மியூசியம் காரைக்குடியில் இருக்குது. காரைக்குடிக்கு அருகில் இருக்கும் கோவிலூரில் மியூசியம் ஒன்று இருக்கிறது. கோவிலூரில் இருக்கும் மடத்துக்கு சொந்தமான செட்டிநாட்டு பாரம்பரிய அருங்காட்சியகத்தை ஒரு திருமணத்துக்கு சென்றபோது பார்த்து வந்தேன். அதன் பின் திரும்ப சென்று என்னுடைய கிட்டத்தட்ட இருபதுக்கு மேலான புத்தகங்களை கொடுத்துட்டு வந்திருக்கேன். அங்கங்கே சில ஃபோட்டோக்களையும் எடுத்து வச்சுருந்தேன். என் பிளாகில் போட்டிருக்கேன், பார்க்கலாம் நீங்கள். முன்பு இருந்த நாச்சியப்ப சுவாமிகள் ருக் ருக்மணி அருண்டேல் அவர்களின் நடனத்தை பல்வேறு புகைப்படங்களாக எடுத்தது கேலரியாக அலங்க அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கோவிலூர் மட மடாலயத்துடைய செட்டிநாட்டின் பாரம்பரிய அருங்காட்சியகம் வந்து எழுநூறு ஆண்டுகால பண்பாடு மற்றும் வரலாறு மற்றும் பழம்பொருட்களின் கண்காட்சி இங்கே உள்ளது. வேலை நாட்கள் எல்லா நாட்களிலும் அனைத்து வேலை நாட்களிலும் நேரம் பத்திலிருந்து நாலரை வரைக்கும் நீங்கள் போகலாம். நகரத்தார் தோற்றமும் வரலாறும். ஆண்டு வந்து ஆயிரத்தி கிமு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு வரை. வாழ்ந்த இடம் வந்து சம்புத்தீவில் நாகநாட்டில் சந்தியாபுரி. கிமு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு முதல் கிமு எழுநூற்றி தொண்ணூறு வரை தொண்டை மண்டலம் காஞ்சிபுரத்தில். கிமு எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது முதல் கிமு கி கி கிபி எழுநூற்றி ஆறு வரை சோழநாடு காவிரி பூம்பட்டினம். கிபி எழுநூற்றி ஏழு முதல் பாண்டிய நாடு இளையாற்றங்குடி. கிபி எழுநூற்றி பன்னெண்டு மாத்தூர் வைரவன் கோயில். கிபி எழுநூற்றி பதினாலு இரணியூர் பிள்ளையார்பட்டி இலுப்பைக்குடி நேமம். கிபி எழுநூற்றி பதினெட்டு சூரக்குடி வேலங்குடி. பத்மஸ்ரீ விபு விபு விருது பெற்ற நகரத்தார்கள். பத்மஸ்ரீ பத்ம விபூஷன் பத்மபூஷன் ராம அழகப்ப செட்டியார் கோட்டையூர் பத்மஸ்ரீ சமூக சேவைக்காக. நான் ஏ நாகப்ப செட்டியார் மேலே சிவபுரி பத்மஸ்ரீ. மேலே அழகப்ப செட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தொழில்துறையில் சாதித்தமைக்காக. அப்புறம் ராஜாசர் முத்தையா செட்டியார் கானடுகாத்தான் பத்மபூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அப்புறம் ஆனா மூணா மூணா சூனா பனா வெள்ளையப்ப வெள்ளையன் செட்டியார் பள்ளத்தூர் பத்மபூஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. எல்லாமே தொழில் தான் இவங்கெல்லாம். அப்புறம் நிறைய வகை அங்கேருந்த கொட்டான்கள் அருகாமனைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் போட்டோக்களாக. நல்லா விதவிதமான அருகாமனைகள் காய்சீவிகள் எல்லாமே இருந்தது. மேலும் செட்டிநாட்டின் பண்பாடு கலாச்சாரம் கலை புழங்கிய சாமான்கள் எல்லாமே இருந்தது. எல்லா அண்டாலேருந்து ஊசி வரைக்கும் இருந்து வச்சுக்கோங்களேன், காசாணி அண்டாலேருந்து. வட்டார மொழி வழக்கு, நகரத்தார் தோற்றமும் வரலாறும், முக்கிய பிரமுகர்கள், பத்மஸ்ரீ விபூஷ பத்மவிபூஷன் பெற்ற நகரத்தார்கள் ஆகியன பற்றி அங்கே நான் அறிய கிடைத்தது. அழகான ஓவியங்கள், பிள்ளையார் சிற்பங்கள் எல்லாமே என்னால் பார்க்க முடிஞ்சு. களியம்பெட்டிகள், அந்த வே தண்ணீர் வேம்பாக்கள், அண்டாக்கள், தண்ணீர் தண்ணீருக்குன்னு தனியாக ஒரு இதே ஒதுக்கியிருக்காங்க.
நான் ரசித்த விஷயங்களெல்லாம் புகைப்படம் எடுத்து பிளாகில் பதிந்திருக்கேன். மிக அழகான கோயில், மடம், கல்விக்கூடங்கள், பள்ளி பள்ளிக்கூடம், பாலிடெக்னிக், கலைக்கல்லூரி, இது போக இலவச இசை பயிற்சி தரும் இசைக்கல்லூரியும் உள்ளது. இங்கே திருப்பு திருப்புகழ் முற்றுவது மாதிரி திருக்குறள் முற்றுவதெல்லாம் பண்ணுறாங்க பசங்க. திருமண பதிவு மையம், திருமணக்கூடம், கோயில்கள் என நிறைந்தது திருக்கோயிலூர். சுற்றிலும் தோப்புகளாய் மரங்களும் ஊருணிகளும் கோபுரங்களும் இவ்வொரே அழகூட்டுகின்றன. நிச்சயமாக ஒரு தடவை காரைக்குடிக்கு வந்தால் கட்டாயம் கோயிலூருக்கு சென்று அங்கே அரசாட்சி செய்யும் திருநெல்லையம்மனையும் தரிசித்து அருள் பெறுங்கள். மிக மிக அழகான ஒரு ஊர் இது. இங்கே மகர் நோன்பு விசேஷம். அம்மன் காரைக்குடி மகர் நோன்பு பொட்டலுக்கு திருநெல்லையம்மன் வந்து அம்பு போடும் நிகழ்ச்சி மாபெரும் உற்சவம், நவராத்திரி ஸ்பெஷல். பாதரக்குடி மடத்தில் ஆண்கள் உபதேசம் கேட்பார்கள். இங்கே பெண்கள் துலாவூர் மடத்தில் உபதேசம் கேட்பார்கள். இது ஒரு விசேஷம். நிச்சயமாக வந்து பாருங்கள். நன்றி.